ஒரு பெண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது சிட்டாட்டம் இருக்கா கிளியாட்டம் இருக்கான்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வர வேண்டியது. கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் சில பல காரணத்தினால உடல் உபாதைகள்னால வெயிட் போட்டுருவாங்க. அதுக்கப்புறமா ரொம்பவே கிண்டல் பண்ண வேண்டியது அவங்கள. என் கூட வெளியில வராத, எனக்கு அவமானமா இருக்குன்னு சொல்ல வேண்டியது. மாமியார் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வரும்போது ஒட்டடை குச்சி மாதிரி வந்தா இப்ப பாரு தின்னு தின்னு நல்லா பெருத்து போயிட்டான்னு சொல்ல வேண்டியது. சில நேரங்கள்ல குழந்தைகள் கூட கிண்டல் பண்ணுவாங்க. என் கூட ஸ்கூலுக்கெல்லாம் வராதம்மா, எனக்கு வந்து அவமானமா இருக்கு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்றாங்க, உங்க அம்மா ஏன் இவ்ளோ குண்டா இருக்காங்கன்னு கேக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரொம்பவே வந்து மனசு கஷ்டமா இருக்கும். ஒரு பிரசவ வேதனை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு வலி. அதை வந்து ஒரு பெண்ணால மட்டும்தான் உணர முடியும், ஒரு பெண்ணால மட்டும்தான் அனுபவிக்க முடியும். யாராலையுமே அது உணரவே முடியாது. அப்பேற்பட்ட அந்த பிரசவ வலியை கூட தாங்கி ஒரு குழந்தையை பெத்தெடுத்தரும். ஆனா இந்த மாதிரியான வலிகளை தாங்கவே முடியறதில்ல. இந்த மாதிரி வீணான விமர்சனங்களை கண்டு தயவு செய்து அழுகாதீங்க, மனசு விடாதீங்க, கவலைப்படாதீங்க. உங்களோட தியாகத்தினால வந்த வழின்னு சொல்லிட்டு.